எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆவாரம்பூ குடிநீர், ஆவாரம்பூ மூலிகை குடிநீர். Avarai பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆவாரம்பூ எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டிருக்குது. இது நோய்களை குணப்படுத்துவதனால நோயினால் மனுஷன் இறக்கிறத தடுக்குது. இன்றைய உலக மக்கள் தொகையில பாதி பேரு சர்க்கரை நோயால பாதிக்கப்படுறாங்க. இந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் குணம் ஆவாரைக்கு இருக்குதாமா. மேலும் மேனிக்கு தங்க நிறத்தை கொடுக்கும் தங்க நிற பூவும் இதுதான்னு சொல்றாங்க. தண்ணியில ஆவாரம்பூ அல்லது காய வச்ச ஆவாரம்பூ பொடி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி குடிநீரா நாம குடிச்சிட்டு வரலாம், அருந்திட்டு வரலாம். இது உடல் சூடு, பித்த அதிகரிப்பு, நீர்க்கடுப்பு, அதிக உதிரப்போக்கு, ஒழுங்கற்ற மாதவிடாய், குடற்புண், வயிற்றுப்புண் இதுவற்றையெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இருக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் சிறந்த மூலிகை குடிநீர் ஆகும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மையும் இதுக்கு இருக்குது. உடல்ல உள்ள தேவையற்ற கழிவுகளை வியர்வை மூலம் வெளியேற்றி சருமத்திற்கு மினுமினுப்பு, நல்ல ஷைனிங்கை கொடுக்குதாமா. பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளப்படுதலையும் சுத்தமா அகற்றும் தன்மை கொண்டது இந்த Avarai. இதனை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னாக்கா உடலை நோயின்றி ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளலாம். நாமும் இதை பின்பற்றுவோம். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.